மாவட்டம் கிணத்துக்கடவு ஒன்றியம் மெட்டுவாய் பகுதியில் மண்ணை அழிக்கக்கூடிய 1500 ஏக்கர் பரப்பளவிலே சிப்காட் வர உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி மக்களை பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதற்கான பலகட்ட போராட்டங்களை முன்னெடுத்து ஆளும் கட்சியினான அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் என அனைவரையும் சந்தித்து எங்களது மனுவை கொடுத்து வந்தோம். மற்றும் 15 ஊராட்சிகளிலே தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு பொதுமக்களிடம் இதற்கான கருத்துக்களை கேட்கப்பட்டு இதன் அனைத்து கோப்புகளும் இன்று மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து ஒரு 2000த்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இந்த மெட்டுவாய் பகுதியிலே சிப்காட் எக்காரணத்தை கொண்டும் வர வைக்கக்கூடாது என்ற ஒரே கோரிக்கையோடு அனைவரும் ஒன்று திரண்டு எங்களது கோரிக்கை மனுக்களை கொடுத்தோம். இப்போ அந்த மெட்டுவாய் பகுதி பார்த்திங்கன்னா பாலக்காட்டு கணவாயின்னு சொல்லுவாங்க. காற்றோட்டம் வந்து நல்லா இருக்கக்கூடிய பகுதி, பசுமையான பகுதி, வேளாண்மை செய்கிறதுக்கு ஒரு சரியான பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா கோழிப்பண்ணை, பட்டுப்புழு வளர்ப்பு, பால் உற்பத்தியில் வந்து தமிழ்நாடு தான் தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது இடத்துல நம்ம கோவை மாவட்டத்தில் இந்த பகுதி இருக்குது. இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம அந்த பாலக்காட்டு கணவாய் பகுதியில் வந்து நம்ம அந்த சிப்காட்டுங்கிற ஒரு அரக்கனை கொண்டு வந்து விட்டோம்னா கேன்சரை பரப்புறதுக்கு அருமையான இடத்தமாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. முக்கியமாக அந்த சிப்காட் இங்கே மெட்டுவாய் பகுதியில் தேர்ந்தெடுத்திருக்க காரணமே பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி மற்றும் நிலத்தடி நீர் வந்து இங்கே அதிகமாக இருக்கிறனால இந்த அரசாங்கம் வந்து இந்த மாதிரி ஒரு சிப்காட்டுக்கு இந்த இடத்த கொடுக்குற கையகப்படுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. எனவே வந்து நம்ம பகுதி இந்த கோயம்புத்தூர் தெற்கு பகுதின்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு மிக சரியான இடம். இதை வந்து நீங்கள் விவசாயம் சம்மந்தமான ஒரு கூடங்கள் அமைக்கிறதுக்கும் சோலார் பவர் பிளான்ட் எல்லாம் கூட இந்த இடத்துல அமைக்கலாம். அதற்கான அந்த நடவடிக்கை வந்து அரசு எடுக்கணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் கோவை மாவட்டத்தோட சட்டமன்ற பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர், சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் என்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் இங்கே கலந்து கொண்டு அவர்களது கோரிக்கை மனுக்களை கொடுத்துள்ளனர். பொதுமக்களாகிய விவசாயிகள் ஆகிய நாங்களும் எங்களது கோரிக்கை மனுக்களை கொடுத்துள்ளோம். எங்களது ஒரே கோரிக்கை, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்ட ஆட்சியர் வந்து போன மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு, இந்த மாதிரி சிப்காட் இங்கே வராது அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அமைச்சரும் நம்ம மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு கொடுத்தார். ஆனால் பொதுமக்கள் மத்தியில் வந்து இன்னும் அச்சம் போகலை. அதனால் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து இங்கே வந்து மக்கள் வந்து ஒரு பயப்படாமல் இருக்கிற அளவுக்கு ஒரு வட்டாட்சியருக்கு, விஓவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சுற்றறிக்கை கொடுத்து இந்த மாதிரி ஒரு மெட்டுவாய் சிப்காட் வந்து வரப்போகிறதில்ல, மக்கள் யாரும் பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை வந்து நிச்சயமாக கொடுக்கணும். அது வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும். நாங்கள் வந்து இதை வந்து ஒரு சாம்பிள் மாதிரி தான் காட்டியிருக்கோம். இந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கான திட்டங்கள் நடந்துகிட்ருக்கு. இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அண்ணன் ஈசன் முருகசாமி அவர்கள் தலைமையில் நேதாஜி மக்கள் இயக்கம், கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம், இன்னும் இருக்கிற விவசாய சங்கங்கள் அனைத்தும் கட்சி சார்புக்கு அப்பாற்பட்டு ஒரு ஏழை பணக்காரர் அந்த மாதிரி வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே அனைத்து கட்சியிலும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். நீங்கள் இதுக்கு சரியான தீர்வை வந்து விரைவில் எங்களுக்கு அளிக்கலைன்னா மிகப்பெரிய போராட்டம் கோயம்புத்தூரில் எல்லா இடத்துலையுமே வெடிக்கும். தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தி இந்த வெற்றியை நாங்கள் அடைஞ்சிருவோம். எங்களுக்கு வேண்டியதெல்லாம் மெட்டுவாய் சிப்காட் வராது என்ற சுற்றறிக்கை எங்களுக்கு நிச்சயமாக வரணும். அது வரைக்கும் எங்களை போராட்டம் தொடரும். ஜெய்ஹிந்த்.